செல்லக்குட்டீஸ், adenium சேல் தான் லேட் ஆகுது. சரி, ஜஸ்ட்டு ஒரு வீடியோ பண்ணிடலாமான்னு சொல்லிட்டு திரும்ப கவுண்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாமா எத்தனை வெரைட்டிஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. 1, 2 பிளாக் அமர் லில்லிஸ் எப்படி இருக்குது? அப்படியே சோஃபியா மாதிரியே இருக்கா? சோஃபியான்றது ஒரு வெரைட்டிங்க. 3, 4, நீங்கள் இது வரைக்கும் பார்க்காத வெரைட்டியாக யூனிக்காக காமிக்கிறோம்னு நினைக்கிறேன். 5, 6, இது கூட சேலுக்கு 2 எடுத்து வச்சுருக்கேன்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்குல்ல? 7, 8 Ruby love, 9 Vietnam purple, Vietnam violet, செமையாக இருக்குல்ல? 9, 10, இது என்னோடய ஃபேவரட்டுங்க. இது நல்ல எல்லோவை வந்து இப்படி வந்து அப்படியே ரெட்டாக மாறுங்க. 11, 12, ஆக்சுவலி கேர்ள் ஃப்ரெண்ட், இது பேர் வந்து கேர்ள் ஃப்ரெண்டு. 12 அழகாக இருக்குல்ல? ஆரஞ்சு, எல்லோ, பிங்கி எல்லாம் மிக்ஸ் ஆகி ச்சே செமையாக இருக்குதுல்ல இந்த கேர்ள் ஃப்ரெண்டு. 13 அழகாக இருக்கா? கம்யூனிட்டி போஸ்ட்டில் இதோட ஃபோட்டோ போடுறேன் பாருங்கள். அந்த 13ஓட ஃபோட்டோ செமையாக இருக்குங்க. 14, 15, ஏன்னா தமிழச்சி GARDEN பேர் என்ன 13, 14 அப்படிம்பாங்க. 15, 16, 17. ஆக்சுவலி இது ஒரு வெரைட்டி, நான் சொல்கிறேன் உங்களுக்கு இது நேம் என்னன்னு சொல்லிட்டு. 17, 17, 17, 18, 19, 19, 19, 20. என்னங்க 4 பெட்டல் தான் வந்திருக்கு. அட கடவுளே, இது 5 வரும், அழகாக இருக்கும் எப்போவுமே. ஓகே, இது வந்து 20. 21 சக்கூரா ரெட், 21 கொத்து கொத்தாக வர்றதை பாருங்கள். அக்கீரா 22, கிறிஸ்பம் ஹைப்ரிட் 23, 24. இது டைகர் மாதிரி ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குங்க, செம்மையாக இருக்குதுல்ல. இது ஒரு வெரைட்டி, இன்னும் முழுசாக விரியல. 25. நீங்கள் பார்க்காத, ரொம்ப பார்க்காத வெரைட்டியை தான் காமிக்கிறேன். நிறைய ரெட்டு பிங்க்குன்னு பார்த்த வெரைட்டி இருக்குது, அதை நான் காமிக்கல. 26 செம்மையாக இருக்கா? 26, 27, இதுவும் நிறைய பார்த்துருப்பீங்க. நம்மளோட பர்பிள் ஜெல்லி 28, செம சூப்பராக இருக்கா பர்பிள் ஜெல்லி? ஐயோ உண்மையிலே அவ்வளோ அழகாக இருக்குங்க இது. பர்பிள் ஜெல்லி உண்மையிலே 3D எஃபெக்டில் வேறு லெவலில் இருக்குதுல்ல. 29 சான்சை. இது ஆக்சுவலி இது வந்து பார்த்திங்கன்னா அந்த மஹனோப்புன்னு சொல்லிட்டு அடுக்கில் இருக்கும், கிட்டத்தட்ட அதே மாதிரி இருக்குது பாருங்களேன். 29 கலர் கொஞ்சம் ஃபேடாயிருச்சு. கோமணி, கோமணி 30, கோமணி சிரிப்பாக வருது பேரை கேட்டால். இது ஒரு ஆஃப் ஒயிட் வெரைட்டி. 31, 32, இதுவும் யூனிக்காக இருக்குல்ல. 33, 33, 34, இது ஒரு 3D எஃபெக்டில் இருக்கும். 35, 36, நம்மளோட டாய் வந்து 36, வேறு லெவலில். 37, இது சூப்பர் வெரைட்டிங்க. ஒரு 5 லேயர் வரும். இது நிறைய சேலுக்கு வருது. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு என் தங்கங்கள் கேட்க வேண்டாம் தங்கங்களா, நான் இருக்குதுன்றப்ப நானே சேல் கொடுப்பேன். 38, சிண்ட்ரலா 39 சூப்பராக இருக்குல்ல. 40 சூப்பராக இருக்கா? கிறிஸ்மஸ் ஸ்டார்னு நினைக்கிறேன் இந்த சுவாசிக்கம் பேர். செம்மையாக இருக்குல்ல, ப்ராமினென்ட்டு. 41 செம்மையாக இருக்குதுல்ல. 41. 42 சூப்பராக இருக்குதுல்ல. பார்பி 43, பார்பியே நிறைய இடத்துல பூத்துருக்கு. 44 இது ஒரு சிங்கிள் பெட்டல் வெரைட்டி, ரொம்ப சூப்பராக இருக்குது. 45 நம்ம ஜோக்கர். 46 நம்மளோட ஸ்வாலோ வெரைட்டி தான் 46. 47 நம்மளோட பிளாயிரங். அது பூத்துனாலே அப்படியே கொத்து கொத்தாக தான் போகுது. பிளாயிரங் எப்போல்லாம் இருக்கும் நான் கண்டிப்பாக சொல்கிறேங்க. கொஞ்சம் வாட்ஸ்அப்பில் மட்டும் ஜாயின் ஆகிக்கோங்க. 8973385884ல் பேர் ஒரு சொல்லி ஜாயின் ஆகினா சேல் எப்போ போடுறோன்னு பார்த்துட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். பிளாயிரங் வேறு லெவலில் இருக்கா. பார்பி சொன்னேன் இல்லையா, நிறைய பூத்துருக்குங்க பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது வந்து 48. இது வந்து பிளாயிரங் கிடையாது, அது மாதிரியே இன்னொரு ஒரு வெரைட்டி ரொம்ப அழகாக இருக்கும். பிளாயிரங் இதுக்கு முன்னாடி காமிச்சேன் பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், இதுதான் வந்து பிளாயிரங். ஆனால் இது பாருங்கள் சூப்பராக இருக்குல்ல. 49. இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளோட பத்துமா மாதிரியே டார்க் கலர் சூப்பராக இருக்கும், பட்ரோஸ் மாதிரியே. 49. 50 நம்மளோட சூப்பர் எல்லோ. 51 நம்மளோட ஃபர்ஸ்ட் லவ் மாதிரியே இருக்கக்கூடிய பிங்க் கார்னேஷன், இதெல்லாம் ஒரே மாதிரி இருக்குல்ல, அதுதான். 52 சூப்பர் பீச் கலர். 53 இதுவும் செம்மையாக இருக்குதுல. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக பண்ணணும் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக பண்ணிகிட்ருக்கேன். 55 இது எப்படி இருக்குது பாருங்கள், வேறு லெவலில் சூப்பராக இருக்குங்க. வெயிலில் காமிக்கிறேன். 57ன்னு நினைக்கிறேன், 1 2 மிஸ் ஆகிருக்கலாம் நம்பர், பார்த்துக்கோங்க. இதுதான் 57ஆங்க, அது 56ஆம். வெயிலில் ஒன்றுமே தெரியல, ஆனால் இது என்னோடய ஃபேவரட், அங்கேயே காமிச்சேன்ல அதுதான். ஸோ 56 வரைக்கும் தான் நம்ம இது வரைக்கும் சொல்லியிருக்கோம். ஓகே, செம்மையாக இருக்குது. இது கிராஃப்ட்டுக்கு மதர் பிளான்ட் தூக்கி வைங்க, செம்ம சயானு. இதில் போடலாம் ஒரு 50. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய பிளான்ட்டு பாருங்கள், செம்மையாக இருக்குதுல்ல. குவாலிட்டி பாருங்கள், அப்பா நல்லா சூப்பரான அதுங்க. அது ஸ்டெம்மு கிராஃப்ட்டுக்கு செம்மையாக இருக்கும். நம்மளோட காப்பர் கலர் ஸ்லீப்பிங் பியூட்டி 58 சூப்பராக இருக்குது. 58. 59 இருட்டுக்குள்ளே எடுக்கிற மாதிரி இருக்குங்க எனக்கு, இதில் ஒன்றுமே தெரில. இந்த பாருங்கள், இது ஒரு செம்ம வெரைட்டி. 60 ஃபெராரி எடுத்துட்டோம்னு நினைக்கிறேங்க. ஃபெராரி இங்கேயுமே மதர் பிளான்ட்டில் இருக்கிறது. இது சூப்பராக இருக்கா. இவங்கள பாருங்கள். 61. 62 சூப்பர் பிங்க் 62. 63 கொத்து கொத்தாக பூத்துருக்கு இந்த வெரைட்டி, செமையாக இருக்குது. 63. வாவ், கெராமல் மதர் பாருங்கள். 64 கெராமல் மதர் செமையாக இருக்காங்களே. கேமராவில் வராங்களா? 64. அதுக்கப்புறம் இவங்கள மாதிரி அங்கே நான் காமிச்சிட்டேன். வாவ், இது பாருங்கள், இது ஒரு சூப்பர் வெரைட்டி. எனக்கு பேர் மறந்து போச்சு. 65. லிப்ரண்ட் ஒன்று 66. 67. வா, இது ஒரு செம்ம வெரைட்டிங்க. 68 கொத்து கொத்தா நிறைய பூக்கும் இந்த வெரைட்டி. இது ஒன்று 69 எல்லோவில் சிங்கிள் பெட்டல். இது ஒரு சூப்பர் வெரைட்டி, கொத்து கொத்தா பூக்கும். 70. 71.
72 மிஸ் இண்டியா தெரியுதா? 73 சுவாசிகம் தெரியுதா? 74 இந்த வெரைட்டிலாம் வெரி ரேர் நீங்கள் பார்க்குறது. 76 ஆக்சுவலி இது சூப்பர்வான சுவாசிகம். பூவை பாருங்களேன், பனித்துளியோட. ஐயோ என்ன அழகுங்க இது! ஐயோ செமையாக இருக்குது அந்த பனித்துளியோட, தெரியுதுங்களா? எனக்கு தெரியல, ஏதோ ஒன்று காமிக்கிற மாதிரி இருக்குது எனக்கு வீடியோவில். பட் குத்து குத்தா இது ஒரு சூப்பர் வெரைட்டி சுவாசிகம். ரெட் சுவாசிகம் கொடுக்கும்போது தயவுசெய்து மிஸ் பண்ணாமல் வாங்கிருங்க கலெக்டர். நிறைய வெரைட்டிஸ் இருக்குது தங்கைங்களா. வெயில் ஒரு பக்கம், வேலைக்கு ஆள் வந்துட்டாங்க. ஸோ அதனால் நான் கிளம்ப வேண்டியிருக்கு. ஒரு 100ஆவது இது பண்ணிடலாம்னு நினச்சேன். பட்டு வீடியோ அப்படியே இது பண்ணி பண்ணி பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. சரி, நெக்ஸ்ட் வீடியோவில் எப்படியா 100 பண்ணலாம், ஓகேவா? ரெண்டு போனஸ்க்கு நான் காமிச்சிட்டு போய்ட்றேன், எனக்கே திருப்தியாக இருக்கும் அப்போ தான். இல்லைன்னா இங்கே பாருங்கள், இந்த வெரைட்டி பாருங்கள், சீடே வச்சுருக்குது பாருங்கள், செமையாக சீடு வச்சுருக்கு. ஒய்லட் வெரைட்டியில் பெரிய பிளான்ட்டாக வெறும் 450 350 பெருசு பெருசு பிளான்ட்டே நம்ம ஒய்லட் கலரில் கொடுத்துட்ருக்கோம். ஒய்லட்னா இந்த மாதிரி உள்ள சூப்பரான டார்க் ஒய்லட்டு வேணுன்றவங்க நீங்கள் மெசேஜ் வைக்கலாம். நிறைய ஆஃபரில் வந்து கொடுத்துட்ருக்கோம். adenium சேவ் பண்ணி வச்சுக்கோங்க மெசேஜ், நம்மளோட நம்பரை உங்களோட பேரையும் ஊரையும் சொல்லி நம்மளோட மொபைலை நம்ம சேவ் பண்ணுறதுக்கு நீங்கள் மெசேஜ் வச்சிட்டிங்கன்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் என்ன சேல் போடுறோன்றதை பார்த்து நம்ம தருவோம் தங்கங்களா. Happy gardening, happy gardening.